ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் குழந்தைகள் நல மகப்பேறு பிரிவில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட கர்ப்பிணிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நாள்தோறும் இந்த அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் கர்ப்பிணிகளுக்கு சுகப்பிரசவம் மற்றும் அறுவை சிகிச்சைகளின் மூலம் பிரசவம் பார்த்து தாய் சேய் உயிர்கள் காப்பாற்றப்படுகின்றன. இந்நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் பாண்டியூரை சேர்ந்த செல்வராஜின் மனைவி சாரதி என்பவர் கடந்த முப்பதாம் தேதியன்று பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டார். இதையடுத்து அவருக்கு சுகப்பிரசவத்தில் அழகான ஆண் குழந்தை பிறந்தது. ஆனால் பிரசவத்திற்கு பிறகு இயல்பாக சுருங்க வேண்டிய கர்ப்பப்பை சாரதிக்கு சுருங்காமல் இருந்தது. இதனால் அதிகளவில் இரத்தப்போக்கு ஏற்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையை அடைந்தார் சாரதி. இந்நிலையில் அரசு மருத்துவர்கள் தினேஷ், முகில் மற்றும் நந்தினி இவர்களோடு செவிலியர்கள் அறுவை சிகிச்சை மேற்கொண்டு சாரதியை காப்பாற்றினர். சரியான நேரத்தில் சிகிச்சை அளித்த மருத்துவர்களுக்கு சாரதியும் அவரது கணவரும் கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தனர். தரமான சிகிச்சை என்றால் தனியார் மருத்துவமனைதான் என்ற நிலை மக்களிடையே நிலவி வருகிறது. அரசு மருத்துவமனையிலும் தரமான சிகிச்சை அளிக்க முடியும் என்பதை நிரூபித்து காட்டிய அரசு மருத்துவர்களுக்கு பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.
வந்து குழந்த நல்லா டெலிவரி ஆயிடுச்சு. டெலிவரி கொஞ்ச நேரம் சென்றோடனே ப்ளட்டு அதிகமாக ஓட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து டாக்டர் வந்து ரொம்ப சிரமப்பட்டாங்க. பார்த்து மறுபடி காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னாங்க. மறுபடியும் ரிட்டனு வெளில இருந்து டாக்டர் வந்து நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. அவர் முகிலன் முகிலன் சாரு அவங்க ரெண்டு பேரும் வந்து நான் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. நந்தினி நந்தினி மேடம் நல்லா சிறப்பாக பண்ணி கொடுத்து இப்போ வரைக்கும் அந்த தாயும் பிள்ளையும் நல்லா சிறப்பாக நல்லா இருக்காங்க. எந்த அதுக்கு டாக்டர்களுக்கெல்லாம் நம்ம தான் நன்றியை நல்லா தெரிவிச்சுக்கிறேன்.